இனிய வணக்கம். சமயோஜித புத்தி, அதை பத்தி ஒரு ஒரு குட்டி கதை. ஒரு நல்ல வசதியான ஒரு வீடு. அந்த வீட்டுல வந்து ஒரு பெரியவர் தாத்தா பாட்டி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுடைய பிள்ளைங்களாம் வந்து வெளிநாட்டுல இருக்காங்க. அப்ப இரவு ஒன்பது மணி ஆனவுடனே சரி தூங்கலான்னு சொல்லிட்டு இவங்க ஜன்னல் கதவையெல்லாம் சாத்தும் போது ஜன்னலை சாத்தும் போது அந்த பாட்டி வந்து பாக்குறாங்க. அவங்க கார் ஷெட் இருக்கு இல்லையா, அங்க வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் ஒளியிற மாதிரி போற மாதிரி இருக்கு. அதை பார்த்த உடனே டக்குன்னு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்றாங்க. அவர் உடனே என்ன பண்றாரு பார்த்துட்டு சட்டுன்னு எல்லா கதவையிலுமே வந்து அடைச்சிட்டாரு. அடைச்சிட்டு உடனே போலீஸ்க்கு வந்து போலீஸ்க்கு வந்து ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வந்து எங்க வீட்டுல வந்து யாரோ வந்துட்டாங்க ஒரு மூணு பேரு, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க, எங்களுக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு, பயமா இருக்குன்னு சொல்லி சொன்ன உடனே கதவெல்லாம் சாத்திட்டீங்களே இருங்க, அதை வந்து ஸ்டேஷன்ல வந்து யாருமே இல்ல, எல்லாருமே வந்து வெளியில போயிருக்காங்க, வேற ஒரு விஷயமா இன்ஸ்பெக்டர் இன்னும் வரல, அவர் வந்த உடனே தான் நாங்க வந்து ஆள் அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவருக்கு வந்து ரொம்ப பதட்டம், என்னங்க இப்படி பதில் சொல்றீங்க, நாங்க ரொம்ப பயத்துல இருக்கோம்ட்டு. ஆள் வந்த உடனே உங்க வீட்டுக்கு அனுப்பிடுறாங்க, நான் அட்ரஸ் எல்லாம் சொல்லுவேன்னு சொல்லிட்டு அட்ரஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. தாத்தா என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா திரும்ப திரும்ப ரொம்ப பயம் ஆயிடுச்சு. ஒரு பத்து நிமிஷம் தான் பாத்தீங்கன்னா வீட்டு வாசல்ல ஒரு ஒரு நாலஞ்சு கார் வந்துட்டே இருக்கு. கமிஷனர்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாரும் இறங்கி கட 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 கடன்னு வராங்க. வீடை சுத்தி போலீஸ்காரங்க. டக்குன்னு அந்த கார் ஷெட்ல இருந்து மூணு பேரையும் வந்து புடிச்சிட்டாங்க. இது எப்படி நடந்தது? அந்த பாட்டிக்கு ஒரே ஆச்சரியம். ஆனா பாட்டிக்கு எல்லாமே தெரியும். பாட்டி தாத்தாவை பார்த்து சிரிக்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, அதை வந்து தாத்தா வந்து போன் பண்ணாரா, அந்த காவலர் என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல ஸ்டேஷன்ல ஆள் இல்லைன்னு சொல்லி சொன்னார் இல்லைங்களா. அப்ப உடனே அவர் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, திரும்ப கொஞ்ச நேரம் கழிச்சு தாத்தா அதே ஸ்டேஷனுக்கு வந்து போன் பண்றாரு. என்ன சொன்னாருன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி வீட்டுக்குள்ள வந்தவங்க மூணு பேரையும் நான் சுட்டுட்டேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியலங்க, நான் பயத்துல சுட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குட்டி பொய்ய சொன்னார். அடுத்த கணமே எப்போ வந்து ஸ்டேஷன்ல வந்து ஆளே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்களோ, இப்ப பாத்தீங்கன்னா கமிஷனர் இன்ஸ்பெக்டர்ல இருந்து எல்லாருமே வந்து நின்னாங்க. தன்னை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த சமயோஜித புத்தி அந்த சின்ன நேரத்துல அவர் யோசிச்சு சொன்னது அவங்களுடைய உயிருக்கு வந்து ஒரு பாதுகாப்பா வந்து அமைஞ்சது. ஆனா வந்து காவலர்கள் கிட்ட வந்து நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது. இது வந்து கதை, சரிங்களா? இதுல என்ன புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு தருணத்திலும் பயப்படாம சமயோஜித சமயங்கள்ல அந்த இக்கட்டான சூழல்களை வந்து சிந்திக்கணும், அவ்வளவுதான். நன்றி.